Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று பரபரப்பாக ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு. எதுக்காகன்னா, வேலைக்கு போயோ உழைச்சோ பிஸ்னஸில் ரன் பண்ணியோ அதில் வந்து வந்து வருமானத்தில் இவர் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரில ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாருங்க. கேட்டால் அது கிடையாதுங்க. எங்கள் யூடியூப் வருமானம் எங்களுக்கு எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களை எதுக்கு நீங்கள் பேசுகிறேன்ட்டு பரபரப்பாக ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு. அவர் வேறு யாரும் இல்லை, முழுக்க முழுக்க வலைதளத்தை நம்பி வாழ்ந்துட்டுருக்கிற இளவரசர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்களோட ஓன் கண்டென்ட் போடுறோம், நாங்கள் அதே தான் பண்ணுறோம், எங்களை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க அப்படிம்பாரு. நான் இவர் வந்து அடுத்தவங்க கண்டென்ட் போடுறேன்னு ஒரு இடத்துலையுமே ஒரு நாள் கூட சொன்னதில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இவருக்கு வந்து என்ன இன்கம்னு நேற்றே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன காரணம்னா, யூடியூப்பில் இவர் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு எல்லா நாளும் போட்டிருப்பாருங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். அந்த ஆகஸ்ட்டில் $799, $799னா கிட்டத்தட்ட 80,000. அப்புறம் பாக்கியில் 299, 292. இப்போ இந்த ஜூலையில் $200 ப்ளஸ்ஸு இன்னும் வர வேண்டியது மேக்ஸிமம் 20,000. நான் தான் ஆல்ரெடி சொல்கிறேன்னுங்க, சர்வ சாதாரணமாக 1 லட்சம் 1.5 லட்சம். இவர் இந்த ஒரு சேனலுக்கு தான் போட்டுருக்கிறாரு, பாக்கி 3 சேனலுக்கெல்லாம் போடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க, அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. யூடியூப்பில் கமெண்ட்டுன்னு ஒன்று ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு ரிப்ளை பண்ணலான்னு ஆப்ஷன். நீங்கள் வேணால் உங்களுக்கு தகுந்த மாதிரி யூடியூப் பாலிசியை நீங்கள் மாற்ற சொல்ல அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அதுக்கு என்னங்கிறது, எங்களுக்கு கமெண்ட் பண்ணி எங்களை திட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது யார் அப்படின்ட்டு நம்ம இளவரசர் கமெண்ட் பண்ணியிருப்பார். நான் பொதுவாக ஒன்று கேட்குறேன், அதாவது இவருக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னு நிறைய சினிமா படம் வருது. ஆல்ரெடி நிறைய நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஒரு சினிமா படத்தை காலி பண்ணுறது யார்? யூடியூப்பு. அப்புறம் ஒரு அரசியல் தலைவர்களை மட்டமாக விமர்சனம் பண்ணுறது யார்? யூடியூப்பு. ஆனால் இவர் விமர்சனம் பண்ணக்கூடாதாமா, இவர் வீடியோ பார்க்கணுங்களாமா, எங்களுக்கு பிடிச்சவங்க பார்க்கட்டுங்க, பிடிக்காதவங்க பார்க்கட்டுன்னா இவர் என்ன காரணத்தில் சொல்கிறாருன்னா, இவருக்கு 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாரு, அவரே தான் சொல்கிறாரு. அதில் வந்து எப்படி இருந்தாலுமே நீங்கள் பொதுவாக ஒரு யூடியூப்பில் வீடியோ போட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. அது என்னதான் அதுக்குள்ளே இருக்குதுன்னு போய் கண்டிப்பாக பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்னாங்க, இவருக்கு வியூஸ் வரும். அந்த எண்ணத்தில் தான் இவர் சொல்கிறாரு. இவர் இவ்வளோ ப்ளஸ் மீட் கொடுக்குறாரே, இவர் கிட்டத்தட்ட 4 மாதமாக குடிச்சிட்டு மளிகை கடையில் இருக்கல லைவ் வீடியோவில் பல யூடியூப்பரை கெட்ட வார்த்தையில் பேசினார். அப்போல்லாம் இவர் வந்து ப்ரெஸ் மீட்டே கொடுக்கல. இப்போ வந்து பரபரப்பாக ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்ன காரணம்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களா. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எங்கள் வீடியோக்கும் யாரும் எதிர் கமெண்ட் பண்ணக்கூடாது, இவரை திட்டக்கூடாது அப்படிங்கிறாரு. நான் என்ன சொன்னேன், இவரை வந்து குடிச்சிட்டு பொது இடத்துல வந்து கெட்ட வார்த்தை பேசுறது, அது பேசுறது, இது பேசுறது, இதை தான் இது நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது மூலமாக இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் போடுறது ஓன் கண்டென்ட்னு சொல்கிறாரு. இவர் ஓன் கண்டென்ட் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நீங்கள் பல யூடியூபரும் பல ஃபேமிலி யூடியூபர் நீங்கள் போய் பாருங்கள், கண்டென்ட் விதவிதமாக இருக்குது. ஆனால் இவர் அந்த சமையல் கட்டு, குழந்த, சமையல் கட்டு, சாப்பாடு இதை மட்டும்தான் இருக்குது. அப்புறம் கறி திங்கிறது. எந்த ஒரு யூடியூபருமே வாரத்தில் 5 நாள் கறி எடுத்து சாப்பிட்டு ஆடம்பரமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இவரை பண்ணுவார். இவர் கேட்டால் ஓன் கண்டென்ட் பாரு. அப்புறம் நேற்று அந்த குழந்தைய சாப்பாடை எங்கே ஊட்டுறாங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே வச்சு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எத்தனையோ வீட்டில் குழந்தை இருக்குங்க, யாருமே ஒரு மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு சாப்பாடு ஊட்ட மாட்டாங்க. ஆனால் இவர் ஊட்டுவார். என்ன காரணம்னா வியூஸு. இப்படி போட்டால் தான் அவருக்கு வியூஸ் போகும். அப்புறம் அவனு சொல்கிறாரு, எல்லாருக்கும் எல்லார் மாதிரி இருக்க முடியாதுங்க, எங்களை மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக இவரை மாதிரி இருக்க முடியாது. என்ன காரணம்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் 4 வருஷமாக யூடியூப்பே கதின்னு ஒரு நிறைய பேர் யூடியூப்பே கதின்னு இருந்தால் 1 மில்லியன் இல்லைங்க, 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் கூட வரும். இவர் 4 வருஷமாக வலைதளத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாராமா. வலைதளத்தில் கஷ்டப்படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கல் அடைக்கிறது ஈஸிங்க. காலையில் ஆஃபீஸ் போய் சாயந்தரம் வரைக்கும் டார்ச்சர் பண்ணி வேலை செய்யறது ஈஸி. ஆனால் யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது கஷ்டம். இவர் சொல்கிறது என்னென்னா, இவர் எந்த இடத்துலையுமே உழைச்சி சாப்பிட மாட்டார், உழைக்காம தான் சாப்பிடுவாருன்னு நான் சொன்னேன். அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். விமர்சனம் பண்ணலாங்க, அரசியல் கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணுறாங்க, சினிமா நடிகர் விமர்சனம் பண்ணுறாங்க, சினிமா படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் இவரை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா என்ன ஒரு நியாயம்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எங்கள் வீடியோவை எல்லோரும் பாருங்கள், யாருமே எதிர்கருத்து பேசாதீங்க, அப்போ தான் எங்களுக்கு வியூஸ் வரும்னா அது வந்து ஒரு சிலர் நடக்காது. நிறைய பேர், நிறைய யூடியூப்பர் பல சேனலில் பல மீடியாவை விமர்சனம் பண்ணிட்டு தான் யூடியூப்பு ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் கேட்பாங்க, நீங்கள் இவங்களை பற்றி பேசி வியூஸ் வாங்குறது இல்லையா அப்படின்னா, நான் அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இவரை பற்றி 1000 வியூஸ் போச்சுன்னா 10 பைசா, 2000 வியூஸ் போச்சுன்னா 25 பைசா, லட்சக்கணக்கிலெல்லாம் வருமானம் வராது. மொத்தத்தில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாங்கள் போடுறது ஓன் கண்டென்ட்டு, ஓன் கண்டென்ட்டில் என்னென்னா சாப்பாடு வீடியோ, கறி திங்கிற வீடியோ, அப்புறம் மஞ்சக்காமாலை வந்ததுங்க. மஞ்சக்காமாலை வந்தால் பத்தியம் பண்ணணும். இந்த மஞ்சக்காமாலை வந்தது 10 நாள் வந்து நான்வெஜ் தான் சாப்பிட்டுக்கிறாரு. அப்புறம் மஞ்சக்காமாலை வந்தால் இந்த ட்ரிங்க்ஸு பண்ணவே கூடாது. இவர் முந்தா நேற்று லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இவரோட பேச்சை பார்த்தா அப்படி தான் தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு அட்வைஸ் பண்ணால் அதெல்லாம் பேச மாட்டார். இவர் குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை நிறைய பேசினார். அந்த இடத்துல ப்ரெஸ் மீட்டே கொடுக்கல. நேற்று பரபரப்பாக ப்ரெஸ் மீட்டு கொடுத்துக்கிறாரு. எங்களை பேசுறதுக்கு நீங்கள் யார், உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு எல்லாம் கேட்குறாரு. நீங்கள் வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது எதிர்கருத்துன்னு சொல்லுவாங்க, நல்லதும் பேசுவாங்க. அதுதாங்க யூடியூப்பு. யூடியூப்பில் வந்து நீங்கள் வந்து பொதுவாக வந்து பல சேனல்களில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மட்டமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. மட்டமாக பேசியே பொழப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அப்படியெல்லாம் பேசலை. இவர் வந்து பண்ணுறதா சுட்டி காட்டினே தவிர எனக்கு இவருக்கு எந்த விதமான முன்விரோதமாக எதிரியோ கிடையாது. மொத்தத்தில் இவர் பல வீடியோ போடுவார். அந்த பல வீடியோ இல்லை, ஒரே வீடியோ தான். சமையல் கட்டு, குழந்தை, அந்த குழந்தைய மண்ணுக்குள்ளே வச்சு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது இவங்களுக்கு பெருமையாக இருக்கிற மாட்டேங்குது. யாரும் வந்து எதிராக பேச மாட்டார். எதிராக பேசினா கூட அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிடுவார். மொத்தத்தில் இளவரசர் வந்து இப்பவும் இல்லைங்க, எப்பவுமே உழைக்க மாட்டார். பரபரப்பாக ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிறாரு. அதை வந்து பார்த்து வேறு ரசிக்கிறாங்க. அது வந்து ஒரு சிலர் வந்து எதிர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து எதிர் கமெண்ட் பண்ணக்கூடாதாமா, இவரை வந்து எதிராக பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. பல யூடியூப் சேனலில் பல பேரை எதிராக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர் கடுமையாக தாக்கி பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் போய் பரபரப்பாக ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தா தான் இவர் நல்லவர் மாதிரி சித்தரிப்பாராட்டுக்குது. இவர் பழைய வீடியோவில் எடுத்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு ஆட்டம் போடுறது, லைவ் வீடியோவில் மது பாட்டில் காட்டிக்கிறாரு, சிகரெட்டை வாயில் வற்ற வச்சுக்கிறாரு, அதை நீக்கியிருப்பார். அதெல்லாம் பற்றி இவர் எந்த இடத்துலையும் பேச மாட்டார். கேட்டால் குடிக்கிறதுக்கு சூழ்நிலை தான் காரணம் பாரு. என்னங்க சூழ்நிலை காரணம்? குடிக்கிறதுக்கு நாம தான் காரணம். சூழ்நிலை வந்து நீங்கள் எந்த இடத்துலையும் காரணம் பண்ணவே கூடாது. குடிச்சு போட்டு நீங்கள் வந்து என்ன தான் இது பண்ணாலுமே அடுத்த நாள் வந்து எங்கள் சூழ்நிலைனால தான் குடிச்ச அப்படிங்கிறாரு. இவருக்கு வருமானம் 1 லட்சம் வருமானம் வருது. இவருக்கு என்ன கவலை இருக்குது? எந்த வித கவலையும் இல்லை. எல்லாமே இவர் தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிறது. மொத்தத்தில் இவர் இப்பவும் இல்லை, எப்பவுமே உழைக்க மாட்டாருங்க. இலவச வருமானத்தில் வாழ்நாள் ஃபுல்லாக குறிக்கோளாக இருக்கிறது. காலம் அதுக்கு ஒரு நாள் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.